திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா மேல ஏர்மாள்புரம் கிராமத்தில் ஜாதி கலவரத்தை தூண்டும் விதமாக கொலை மிரட்டல் விடுத்து செல்லும் நாடார் சமூக இளைஞர்கள். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மேல ஏர்மாள்புரம் கிராம தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் அம்பைக்கு செல்லும் பொழுது மேல ஏர்மாள்புரம் கிராமத்தை சார்ந்த நாடார் சமூக இளைஞர்கள் குடி போதையில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்களை வழிமறைத்து ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசி தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மேல ஏர்மாள்புரம் இரு சமூக இளைஞர்களிடம் வாக்குவாதம் முத்திய நிலையில் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் குடிபோதையில் மேல ஏர்மாள்புரம் கிராமத்தில் இன்று வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக பெண்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நாடார் சமூக இளைஞர்களை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வீடியோ படம் எடுத்த நிலையில் இதை கண்ட போதை ஆசாமிகள் தலைதெறிக்க ஓட்டத்தை பிடித்துள்ளனர். அதோடு இல்லாமல் பைக்குகளை முறுக்கிக் கொண்டு கொலை மிரட்டல் விடுத்து சென்றுள்ளனர். தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இரு சமூகங்களுக்கு இடையே மோதலை தூண்டும் விதமாக குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் போதை ஆசாமிகளை காவல்துறையினர் கைது செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபோனை கையில் தந்துடுறேன்.
சொல்லுத கேளு.
என் நம்பர்ல இருந்து உங்க அம்மானுக்கு ஃபோன் அடிச்சு பேசுனா வச்சேன்னு தெரிஞ்சுன்னா என்னாலும் செய்யுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ. என் மவனே என் கதை கேளுமா. என் மவனே என்ன சொன்னான் கதை கேளு.
நான் ஃபோனே கையில் எனக்கு இருக்க ஒரே சிம்மு இதை கொடுத்துட்டேன். என் நம்பர் தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சு வந்தாலும் கேட்க சொல்லுங்க, வைங்க. நான் இப்பவும் இந்த பயில்வாள் பூரா என்ன சொன்னேன், எல்லாரும் அனந்த மாரி பழகிட்டு இருக்கோம்.
அப்போ
ஏன் அப்படின்னா இவனை சின்ன பிள்ளை இப்போ இப்படி இப்படி பழகி சண்டை போட்டு போயிடுவான்.
ஒரு வாரமா நான் வாசல்ல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
நான் வந்து ஏன் எதுக்கு அப்போ எதுக்கு உங்கள் பிள்ளை உங்க அவங்க வீட்டார் வீடியோ எடுத்துருக்காரு அப்படியா? சரி ரைட்டு போன வைங்க.
சொல்லுத கேளு.
வீடியோ எடுக்கூடாதுல்ல, போனை கொடுங்க.
நான் சொல்லுத கேளு. இப்போ
ஏன் பொண்ணு வீடு அவரே வீடியோ கொடுங்க.
இல்ல சொல்லுத கேளு.
அப்படியா? சரி ரைட்டு, நீங்க வீடியோ எடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
அவன்
உங்களால முடியும், நீங்க வீடியோ எடு.
என்ன பாரு, சேட்டான மகன் வந்து லைன்
சேட்டை போய் புடுங்கனா வச்சாம்னா சேட்டை மட்டும் போகணும். அப்ப என்ன வீடியோ எடுக்கா? நீ வீடியோ எடு. வீடியோ எடுக்கிறேன், எடுங்க நீ.
ஏய் வாய் பேசாத, அதிகமா வாய் பேசாத.
ஏய் நீ புடுங்க புடுங்கு. என் உயிர் போனாலும் இல்ல, அதுக்கப்புறம் வர சமாளிச்சுக்கிறேன்.